ஒரு மனிதனுக்கு வந்து ஆரோக்கியம் குன்றுவதற்கு மூல காரணமே பல்லு தான். அவன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அந்த பல்லு தான் தேவைப்படுது. இந்த பல்லு இழந்தான்னா அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இழந்துடுறான் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். மற்ற இடங்கள்லையும் நான் வந்து விசாரணை போ விசாரிச்சுக்கிட்டு அதை பற்றி அதை பற்றிய கோயம்புத்தூர், மதுரை இதெல்லாம் விசாரிச்சுட்டு இன்னும் சென்னையிலேயே சென்னையிலேயே பல பேர்கிட்ட நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தீர்மானத்துக்கு வர முடிஞ்சுச்சு. என்னென்னா, முருகவேல் தான் சரியான ஒரு இம்ப்ளான்ட்டில் வந்து சிறந்த ஒரு கைதேர்ந்தவர் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து சந்தித்தேன். பல் மட்டும் வந்து ஓட்டை போட்டு எடுத்துட்டாக்கா அது முடிஞ்சு போகிற. முன்னால் நல்லா க கழட்டி கழட்டி தான் தூக்கி போட்டேன் எல்லாத்தையும். இதோடைய அருமை தெரியல அப்போ. அது அந்த நுட்பம் அப்போ இல்லை, இப்போ இருக்காது. வீணாக போன பல்லையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது, அப்போ இல்லை இல்லை. அதனால் எல்லாத்தையுமே மூணில் ரெண்டு பங்கு பல்ல உருவி போட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு முடியல. சாப்பிட முடியாத நிலையில் ஒரு மனிதன் இருந்தான்னாக்கா அப்புறம் வெறுப்பு வந்துடுது, வாழ்க்கையே வெறுக்குது. ஏன்னா உடலை வந்து செயல்படணுமா? உடல் வந்து செயல்படுறதுக்கு உணவு வேணும். உணவும் சரியான முறையில் நாம் வந்து அதை வந்து நல்லா சவைச்சு சாப்பிடணும். அப்போ தான் அந்த அந்த உடல் வந்து அதை அந்த சத்து சத்து பொருளை நம்ம உடலுக்கு வந்து ஜீரணித்து அந்த உடல் முழுவதும் அந்த எனர்ஜி போய் சேரும். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது வந்து தடை ஏற்பட்டு நமக்கு ஆரோக்கியம் குன்றி போய் பலகீனம் ஏற்பட்டு போயிடுது. இந்த உடலே ஒரு சுமையாக மாறிடுது. நான் உங்கள்கிட்ட வரும்போது அந்த சுமையோடு தான் நான் வந்தேன். இப்போ வந்து அப்படி இல்லை. நான் வந்து அந்த அந்த பல்லை கட்டின பிறகு மாற்றம் எவ்வளோதான் இருக்கு இல்லையா? எவ்வளோதான் மாற்றம் இருக்குது முன்னால் இருந்ததுக்கு. நான் இப்போ எவ்வளோதோ மாற்றம் முன்னால் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் அந்த வந்து இந்த பல்லு வச்ச பிறகு கொஞ்சம் ஒரு முகத்துக்கு ஒரு தெளிவும் அழகும் கிடச்சிருக்கு. பல்லை இழந்தவங்க, வயசானவங்க யார் வேணாலும் அந்த பல்லை கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டாக்கா வந்து வலியும் இல்லை, வலியும் ஏற்படுறது கிடையாது, வலியே கிடையாது. நல்ல செயலுக்கு நல்ல இதுக்கு பணம் தாராளமாக செலவு பண்ணலாம். ஏன் உங்களுக்காக செலவு பண்ணுறது தானே. இப்போது இப்போ செலவு பண்ண செலவு எனக்கு செஞ்சேன். என்னுடைய துக்கத்தையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ ஒரு ஆரோக்கியமின்மையோ என் மனைவி வாங்கிக்கிற முடியாது, என் பிள்ளைங்கள் சுமக்க முடியாது. அதை நான் தான் சுமக்கணும். இந்த நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு இறைவன் எப்போ வேணாலும் உசுர் வாங்கிக்கலாம், அது வேறு விஷயம். உயிர் எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து ஆரோக்கியமாக கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு இந்த உடலை கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இயல்பாக. அஞ்ச வேண்டிய தேவையே கிடையாது. இப்போ என்கிட்ட இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவம் மிக அற்புத மருத்துவத்தில் தலையாய மருத்துவம் இதாங்க.